யாழ்ப்பாணத்தில் மதுபானம் தேயிலை சாயமாக மாறிய அதிசயம் நிகழ்ந்துள்ளது. யாழ் neduntheevu போலீசாரினால் கைப்பற்றப்பட்டு பிடியில் வைத்திருந்த மதுபானமே இவ்வாறு தேயிலை சாயமாக மாறியுள்ளதாக எமது யாழ்ப்பாண செய்தியாளர் கூறுகின்றார். இந்த வினோத சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை நீதிமன்ற உத்தரவில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறுகின்றார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், neduntheevu பகுதியில் அளவுக்கு அதிகமான மதுபான போத்தல்களை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் நபரொருவர் neduntheevu போலீசாரால் கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதன்போது நீதிமன்ற போலீசாரினால் சந்தேக நபரிடமிருந்து மீட்கப்பட்ட மதுபான போத்தல்கள் சீல் வைக்கப்பட்டு சான்று பொருட்களாக மன்றில் ஒப்படைக்கப்பட்டன. தொடர்ந்து நடந்த வழக்கு விசாரணைகளின் போது தன் மீதான குற்றச்சாட்டினை சந்தேக நபர் ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவருக்கு மன்று தண்டம் விதித்தது. மேலும் நபர் ஒருவர் 10 மதுபான போத்தல்களை உடைமையில் வைத்திருக்க முடியும் என்பதனால் அவரிடமிருந்து மீட்கப்பட்ட மதுபான போத்தல்களில் 10 போத்தல்களை மீள கையளிக்குமாறும் மேலதிக போத்தல்களை அளிக்குமாறும் மன்று உத்தரவிட்டது. அதனை அடுத்து சான்று பொருட்களாக மன்றில் ஒப்படைக்கப்பட்ட மதுபான போத்தல்களில் 10 போத்தல்களை மீள அந்த நபரிடம் ஒப்படைத்த போது அவற்றில் சில போத்தல்களில் இருந்த மதுபானம் நிறம் மாறி இருந்ததுடன் அடியில் மண்டி படிந்த மாதிரி காணப்பட்டுள்ளது. பின்னர் அதனை பரிசோதித்த போது தேயிலை சாயம் என கண்டறியப்பட்டுள்ளது. அதனை அடுத்து அது தொடர்பில் நீதிமன்ற பதிவாளரிடம் பாதிக்கப்பட்டவர் முறையிட்டுள்ளார். பதிவாளர் எழுத்து மூல முறைப்பாட்டினை பெற்று நீதவானின் கவனத்திற்கு கொண்டு சென்றதை அடுத்து நீதவானின் உத்தரவின் பேரில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.